அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க சிங்கப்பெண்ணை சீரியலை வந்து இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது ஏற்காடுக்கு ஹனிமூன் போய் சந்தோஷமா இருக்கணும்னு நம்ம அன்பும் ஆனந்தியும் கிளம்பி போறாங்க. அதாவது பின்னாடி துளசியும் போறாங்க. எப்படியாவது ஆனந்தி கதையை வந்து ஏற்காடுல முடிச்சிடணும், அவளை கொன்னுறணும் அப்படின்னு கிட்டி அது வேற லெவல் பரபரப்பா இருக்க எபிசோட தான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம அன்பு வந்து அதாவது எல்லாத்தையுமே ஒரு லக்கேஜில் எடுத்துட்டு கிளம்புறாரு. அப்போ நம்ம அன்பு அம்மா எங்கடா போற அப்படின்னு சொன்னோடனே நாங்க 3 ஜோடி ஹனிமூன் போறோம் ஏற்காடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்து அந்த துளசி வந்து ஏற்காடு போறீங்களா, அதாவது அங்க வச்சு எப்படியாவது அந்த ஆனந்தி கதையை முடிச்சிடணும், அதுக்கு அடுத்துதான் நம்ம அன்பு மாமாவை கல்யாணம் பண்ண முடியும், அவர் கூட சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு அதாவது பாத்தீங்கன்னா அந்த துளசி வந்து ஏற்காடு வராங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம துளசி கூட படிச்ச கல்லூரியில படிச்ச ஒருத்தர் வந்து அங்க இருக்காரு. அவரை வந்து சந்திச்ச உடனே, ஏய் துளசி நீ என்னங்க வந்திருக்க அப்படின்னு சொன்ன உடனே ஆளே மாறிட்ட அப்படின்னு கேக்குறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம துளசி வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. அதாவது எனக்கு எப்படியாவது என் அன்பு மாமா வேணும், அதாவது அந்த ஆனந்தியை கொன்னா மட்டும் தான் எனக்கு கிடைக்கும், அதுக்கு நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்ககிட்ட வந்து நம்ம துளசி ஹெல்ப் கேட்கறாங்க. அப்போ வந்து அவரும் நம்ம துளசிக்கு உடனேயா ஆனந்தியை கொல்றதுக்கு வந்து முடிவு எடுத்திருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம அன்பும் ஆனந்தியும் சந்தோஷமா நல்லா தண்ணியில போட்டிங்லாம் போறாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு வேற லெவலா இருக்கு. அதுக்கடுத்து லாட்ஜில ஒரே ரூம்ல 2 பேரும் தங்கி இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆனந்தி அன்பும் ரொமான்ஸ் பண்றாங்க. அதெல்லாம் சூப்பரா இருக்கு. இதை வந்து துளசி வந்து நோட்டை விட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ கடைசியா சந்தோஷமா இருக்க நேரம் இதுதான், இங்க வச்சு உன் கதையை எப்படியாவது முடிச்சிருந்தேன் அப்படின்னு துளசி வந்து நம்ம ஆனந்தியை கொல்றதுக்கு வந்து கிட்ட நெருங்கிட்டாங்க. பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.